சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளின்படியும் கிருஷ்ணகிரி மாவட்ட முதன்மை நீதிபதியின் அறிவுறுத்தலின்படியும் பெண்கள் சமத்துவம், பெண் அதிகாரம் மற்றும் தொழிலிடங்களில் பெண்களை பீடிக்கப்படாமை தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கலையரங்கத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி லதா தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக முதன்மை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் உதவி டிஎஸ்பி நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு தீபம் ஏற்றி விழிப்புணர்வு நிகழ்வுக்கு தொடக்கம் அளித்தனர். பின்னர் விழிப்புணர்வு அமர்வை தெளிவுபடுத்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாலக்கோடு பேராசிரியர் பத்மபிரியா பேசினார். அப்போது அவர் தொழிலிடங்களில் மற்றும் பொது பகுதிகளில் பெண்களுக்கு எதிரான பீடித்தல் பற்றி புரிந்துரை வழங்கினார். அதன்பின் இரண்டாம் அமர்வை கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் கலைக்கல்லூரி முதல்வர் டாக்டர் கீதா நடத்தினார். அவர் பெண்கள் சமத்துவம் மற்றும் பெண்கள் அதிகாரம் என்றவைகளுக்கு இடையேயான வித்தியாசங்களை விளக்கினார். மூன்றாம் அமர்வை எம்பிபிஎஸ் எம்டி மனநலம் டாக்டர் வாணிஸ்ரீ மனநல மருத்துவர் அரசு மருத்துவக் கல்லூரி அவர்கள் நடத்தினார். இறுதி அமர்வை கிருஷ்ணகிரி பையூர் அரசு தோட்டக்கலை கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் கிருஷ்ணவேணி நடத்தினார். போஷ் சட்டம் எப்படி உருவாகியது மற்றும் சமூகத்திற்குள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் ஒவ்வொருவரும் செயற்பட வேண்டும் என்பதையும் விளக்கினார். மாவட்ட நீதிமன்றத்தின் சார்பாக விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிபதிகள், கிருஷ்ணகிரி மாவட்ட பெண்கள் வழக்கறிஞர்கள், கிருஷ்ணகிரி காவல்துறையில் உள்ள பெண்கள் காவலர்கள், கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள், தோட்டக்கலை கல்லூரி பையூர் மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள், கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மற்றும் பொறியியல் கல்லூரி மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள், கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு பெண்கள் பணியாளர்கள், வரி விண்ணப்ப பிரிவு பெண் அதிகாரிகள், கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மாணவிகள் ஆகியோர் இதில் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் மாவட்ட நீதித்துறை சார்பாக செய்யப்பட்டிருந்தது.